ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நல்லது எனக்கு நடக்காதா? ஒரு காரியம் எனக்கு வெற்றி அடையாதா? வெற்றி என்பது என் வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்றா? கையில் தென்படுவது போல இருக்கிறது, ஆனால் அது மாயமாகி விடுகிறது. நான் எதை நினைத்தாலும் அது நடக்காமல் போய்விடுகிறது. ஆனால் கெட்டவன் கெட்டதை செய்ய நினைத்தால் அது 100 மடங்கு பலன் கொடுத்து அவனுக்கு மட்டும் எப்படி அந்த காரியம் நடக்கிறது என்று இப்படி பல கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. எதையும் யோசிக்காமல் இரு என்று சொன்னால் உன்னால் முடியாது, அதற்கான நேரமும் உனக்கு இல்லை என் அன்பு பிள்ளையே. உன்னை குறை கூறுகிறேன் என்று நினைக்காதே, உன்னை சொல்லியும் குற்றமில்லை, நடப்பது அப்படித்தானே இருக்கிறது. தங்கமே, எனக்காக யாருமே இல்லையா? தெய்வம் கூட என் எதிரி பக்கம்தான் நிற்கிறதா? அவன் நினைத்தது மட்டுமே நடக்கிறதே, நான் நினைத்தது நடக்காமல் போகிறதே. இப்படி உன் மனம் புண்பட்டு இருக்கிறதல்லவா? புண்பட்ட மனதிற்கு இப்போது மருந்து போடத்தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை பற்றி கவலைப்படாதே. இனி நடக்கப் போவது எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நான் கூறினேன் அல்லவா? கட்டாயம் சந்தோஷமான செய்திதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதற்கு உதாரணமாக இன்று ஒரு பிள்ளையார் சுழியும் போடப்பட்டிருக்கிறது. தங்கமே, உன் எதிரி உன் புகைப்படத்தை வைத்தும் உன் பல காரியங்களை வைத்தும் உனக்கு எதிரான காரியத்தை செய்து உன்னை வீழ்ச்சியடைய செய்தான். ஒவ்வொரு பக்கமும் உன்னுடைய பொருளை எடுத்துச் சென்று உனக்கான வினைகளை அவன் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் செய்து கொண்டிருந்தான். ஒன்றன் மேல் ஒன்றாக அடுத்து அடுத்து அவன் செய்த காரியங்கள் தான் அடிக்கு மேல் அடி கொடுத்து உன்னை வீழ்ச்சி அடைய வைத்தது. தாயே, அப்போது தெய்வமெல்லாம் எங்கே இருக்கிறது என்று கேட்காதே. தங்கமே, கர்ம வினையின் காரணமாகவும் காலகட்டங்கள் சரியில்லாமல் இருப்பதாலும் தான் எதிரிகளும் துரோகிகளும் பகையாளியும் நினைப்பது நடக்கிறது. தங்கமே, அவர்களுக்கு அதை சாதகமாக்கிக் கொள்கிறார்கள் பிள்ளையே. இதில் வேறு எதுவுமே இல்லை தங்கமே. இருந்தாலும் எத்தனையோ விஷயங்களிலிருந்து என் பிள்ளையை நான் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறேன். நான் இல்லை என்றால் இந்த நேரம் நீ இருந்திருக்க மாட்டாய். நான் அதை சொல்லிக் காட்ட விரும்பவில்லை பிள்ளையே, உனக்கே புரிய வரும் என் அன்பு பிள்ளையே.
அப்படிப்பட்ட நேர காலத்தில் இன்று நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சந்தோஷ செய்தியை உன்னிடத்தில் கூற வந்தேன். என் மனம் நிறைந்திருக்கிறது. அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த வந்தேன். உன் எதிரி எங்கே சென்றாலும் உனக்கு எதிரான வேலைகளை செய்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவன் ஒரு முனிவரிடம் சென்று உன்னுடைய புகைப்படத்தை கொடுத்து நீ அவனுக்கு துரோகம் செய்து விட்டாய் என்று சொல்லி இவனை சபிக்கும்படி செய்து விடுங்கள் என்று கூறினான். அதற்கு அவர் என்ன செய்தார் தெரியுமா? தூக்கி எறிந்தார். யாருக்கு யார் செய்வது? உன்னை போல் கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் இப்படித்தான், இப்படி செய்வதற்குத்தான் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னதான் கெடுதல் செய்திருந்தாலும் தன்னால் எந்த கெடுதலும் யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்று நினைப்பவன் உன்னை போல வரமாட்டான். இந்த கெட்ட எண்ணம் இனியும் உனக்கு இருந்தால் உன் அழிவை சீக்கிரம் நீ சந்திப்பாய் என்று போ என்று சொல்லிவிட்டார். முகத்தில் கரியை பூசியது போல அவன் அங்கிருந்து திரும்பிவிட்டான். இதுதான் அவன் சரிவதற்கு ஆரம்பம் என்பதை தெரிந்து கொள். இதுதான் உனக்கான வெற்றிக்கு ஆரம்பம் என்பதை புரிந்து கொள். ஒவ்வொரு காரியமும் இனி உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். உன் வாழ்க்கைக்கு சாதகமாகத்தான் நடக்கும். உன் நிலை கட்டாயம் மாறும். வீண் கவலை கொள்ளாதே, வீண் வேதனை கொள்ளாதே. உன் நிலை மாறப்போகிறது. இன்று உனக்கு என்றால் நாளை அவனுக்கு என்று அன்றே சொன்னேன் அல்லவா? அது அவனுக்கு ஆரம்பித்து விட்டது பிள்ளையே. தெய்வமே உன் பக்கம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். என்றும் உன் வாழ்க்கை வீணாகாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் வாழ்வை பலப்படுத்திக் கொள். ஓம் சக்தி. நன்றி.